வணக்கம் பிரிசலோட் ஒரு தாய் மக்கள். நான் நிறுத்தி கொண்டேன். ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள், எப்படி உதவும் கரங்கள் அப்படின்றதை நான் நிறுத்திக்கிட்டேன். ஏன்னு கேட்டால் நான் நிறுத்திடுவேன். என்னுடைய குரூப்புடைய பேர், குரூப்பின் பெயர் வந்து ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். அப்போ உதவும் கரங்கள்னு சொல்லி சொன்னால் இந்த வலைத்தளத்தின் ஊடாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த உதவிகளை உங்களுக்கு செய்கிறதுக்காக வேண்டி தான் நான் வந்து அந்த உதவும் கரங்கள் என்று வச்சிருக்கிறேன்ட்டு. அப்படி இல்லாது, உதவும் கரங்கள் வந்து ஏழைகளுக்கு உதவி செய்வதற்கு, ஏழைகளுக்கு முடியாதவர்களுக்கு உதவி செய்வதற்கு. உங்களுக்கு தெரியும், அன்றைக்கு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இடுப்புக்கு கீழே பெலன் இல்லை, லைட் தூணு விழுந்து லைட் தூணு விழுந்து இடுப்புக்கு மேலே பெலன் இருக்குது, இடுப்புக்கு கீழே பெலன் இல்லை. இன்றைக்கு அந்த சகோதரன் வந்து ஹாஸ்பிட்டலில். அதே மாதிரிக்கு நான் இன்னொரு ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். இவரை இவரை கொஞ்சம் பாருங்கள். இவர் உங்களுக்கு தெரியும். எனக்கு ரொம்ப மன வருத்தம் இன்றைக்கு மன வருத்தம் இன்றைக்கு வந்து அவரை போய் என்னால் பார்க்க முடியலை. என்கிட்ட நான் இந்த கள்ள கூட்டத்தை போயிட்டு கண்டுக்கிறணும், இது வெளிக்கொண்டு வரணும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் போனேன். அவரை ஏற்கனவே நான் சந்திச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி நான் சந்திக்கிறதுக்கு என்னால் டைம் இருக்கலை. எனக்கு நான் ப்ரேயருக்கு போகணும், சர்ச்சுக்கு போகணும். அதே மாதிரி இந்த கள்ளனை போயிட்டு பார்த்துக்க பார்த்துக்கிட்டு வர்றதுக்கும் நான் போயிட்டு பார்த்துட்டு வந்தேன் நான். ஸோ என்னென்னு கேட்டால் நல்லா கேட்டுக்கங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. யாருமே இலங்கையில் இருந்து, நமது நாட்டில் இருந்து யாருக்கும் அங்கே இருந்து இங்கே பணம் அனுப்பாதீங்கள். வீசா வாங்குறதுக்கு பணம் அனுப்ப வேணாம். பணம் அனுப்புறதுன்னு சொன்னால் நீங்கள் வீசாவை முதல்ல அனுப்ப சொல்லுங்கள். வீசாவை செக் பண்ணி பார்த்துட்டு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் இருக்குது, நல்ல இடங்கள் இருக்குது, அதே மாதிரி எம்பசி இருக்குது. குவைட்டில் இருந்து வந்தால் குவைட் எம்பசியில் செக் பண்ணலாம். எல்லாம் செய்துட்டு செய்யலாம். நீங்கள் சரியான மாதிரி செய்யுங்க. விசா விசா வந்து எடுக்கிறதுன்னு சொன்னால் இலங்கையில் யாரையும் நம்பி விசாவுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யாரும் காசு கொடுத்துடாதீங்க. ஏன்னு கேட்டால் இந்த பையனும் கூட விசாவை கொடுத்துட்டு, விசா ஒரிஜினல் விசா கொடுத்துருக்குறான். ஸ்ரீலங்கா போயிட்டு அந்த விசா போன பிற்பாடு, அவங்களோட கைக்கில் போன பிற்பாடு, அந்த காசு வந்து பேங்க்கில் போட்டு இவனுக்கு ரிசீவ் ஆகின பிற்பாடு அந்த விசாவை எடுத்து வெட்டிட்டான். அதே மாதிரி இங்கே உள்ள நேஷனாலிட்டி மக்களும் உங்களுக்கு புரியும். இப்போ நம்மளுக்கு பேரை சொல்லி சொல்கிறத விட நல்லா தூரத்துலேயே பேசுகிறது. இங்கே உள்ள நேஷனாலிட்டியாக மக்களும் கூட உங்களுக்கு விசாவை கொடுத்துட்டு ரெண்டு மாதம் ஒரு மாதத்தில் வெட்டி விட்டுருவாங்க, அதை கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சகோதரிக்கு ஏழ்நூற்றம்பது கேடி கொடுத்துட்டு ரெண்டு மாதத்தில் அந்த விசா கேன்சல் ஆகிடுச்சு. அதே மாதிரி ஒரு சகோதரிக்கு ஆயிரத்தி இருநூறு கேடி சூன் விசாவுக்கு கொடுத்து ரெண்டு மாதத்தில் அந்த விசா கேன்சல் ஆகிடுச்சு. ஆகையால் இப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டம் விசா ஒன்று எடுக்கிறதுக்கு. ஒன்று ஏஜென்சி மூலமாக வரணும். அப்படியே உங்களுக்கு யாராவது விசா எடுத்து அனுப்புறதுன்னு சொன்னால், ஃப்ரீயாக எடுத்து அனுப்புறதுன்னு சொன்னால், அந்த விசா வந்து எங்களுடைய எம்பசியில் போயிட்டு பதிவாகி அவங்களுக்கு எக்ரிமெண்ட் அடித்து அவங்களுக்கு பேமெண்ட்ஸ் பண்ணி, நான்லாம் அந்த மாதிரி தான் அனுப்பியிருக்கேன் விசா. நான் ஏஜென்சிக்கு எம்பசிக்கு போயிட்டு எம்பசியில் அனைத்து வேலைகளையும் செஞ்சு தான் நான் ஸ்ரீலங்கா அனுப்பியிருக்கிறேன். அந்த விசாவில் வந்தவங்களும் நல்லபடியாக இருக்கிறாங்க, எங்களுக்கும் அவங்களோட பேசலாம். இந்த அவங்க விசா கொடுத்தாலும் கூட எக்ரிமெண்ட் அடித்தாலும் நானும் அவங்களோட பேசிட்டு தான், நீ ரெண்டு ஹொலிடே கொடுக்கணும், நூற்றி இருபது கேடி சம்பளம் கொடுக்கணும், ரெஸ்ட் டைம் கொடுக்கணும், போனஸ் கொடுக்கணும், எல்லாம் பேசி தான் எத்தனையோ பேரை நாங்கள் கொண்டாந்து கொடுத்தது. அது நான் வந்து என்னுடைய மேடம்க்கு தெரிஞ்ச மக்கள்கிட்டத்தில் மட்டுமே. ஆகையால் எனது அன்பான உறவுகளே, விசா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். யாருக்கிட்டையும் காசு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து போயிடாதீங்க, சரியா? விசா கொடுக்க முன்னுக்கு காசு பணத்தை கொடுக்காதீங்க. அதே மாதிரி இந்த வலைத்தளத்தின் ஊடாக வியாபாரங்கள் நடக்கிறது, ஆன்லைன்ஸு வியாபாரங்கள் நடக்கிறது. அதாவது இங்கே இருந்து நம்மளுடைய நாட்டில் உள்ள சாமான்கள் வந்து இங்கேருந்து பணம் அனுப்பினால் அந்த பணத்துக்கு ஏற்ற சாமான்கள் எடுக்கலாம் அப்படின்றது அவங்க கொண்டு போயிட்டு டெலிவரி பண்ணுறாங்க நம்மளுடைய வீட்டுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதாவது இப்போதைக்கு வந்த கம்ப்ளைண்ட்ஸில் எப்படின்னு கேட்டால், தேக்க பலகைன்னு சொல்லிட்டு கபடோ என்னமோ சோஃபா செட்டு வாங்கி அது வந்து பஞ்சு பலகையில் செஞ்சு பெயிண்ட் அடித்ததுன்னு தான் வந்துச்சு. அதே மாதிரிக்கு இப்போ நான் எத்தனையோ ஆன்லைன் சர்வீஸுகளை நான் இப்போ போட்டுட்டேன். இப்போ இந்த பிரியா ஆன்லைன் கூட சீட்டுகளை போட்டு உங்களுக்கு தெரியும் எத்தனையோ பிரச்சனைகள் இப்போ வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் வெளிக்கொண்டு வந்துட்டேன். இனிமேல் வரும் காலங்களில் வந்து நீங்கள் யாராவது இந்த மாதிரி மாட்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய மடத்தனம்னு தான் சொல்லலாம். ஏன்னு கேட்டால் எங்களால் நாங்கள் முடிஞ்ச அளவு நீங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க. இப்போ இந்த அநேகமான பெண்களுக்கு பணம் கொடுக்க இருக்குது. ஆகையால் இந்த மாதிரியான மடத்தனமான வேலைகளை செய்யாதீங்க. நீங்கள் வந்து இலங்கையில் உங்களுக்கு ப ஆர்டர் பண்ணணும்னு சொன்னால் உங்களுடைய வீட்டுக்காரவங்களை போயிட்டு பாருங்கள், பார்த்து அந்த ஷாப்புகள் இருக்குது, அந்த ஷாப்புகளை பார்த்துட்டு பேமெண்ட் பண்ணி மந்த்லி மந்த்லி பேமெண்ட்ஸ் பண்ணி அதை எடுக்கலாம். அதை அவங்கள அவங்கள தேர்ந்தெடுக்க சொல்லி ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்து இல்லாட்டி வீடியோ மூலமாக பார்த்து செய்யுங்க. இந்த மாதிரியான தத்தளித்து போயிட்டு நிற்காதீங்க. ஏன்னா ரொம்ப மோசமாக ஆகிருச்சு. இப்போ இந்த பிரியா ஆன்லைன்ஸ் அதே மாதிரிக்கு பல பிள்ளைகள் நல்லா நேர்மையாக வேலை செய்து கொண்டு போகிற பிள்ளைகளும் இருக்குதுங்க. உங்களுக்கு தெரியும், நீ அதுகளும் வீடியோ போட்டிருந்துச்சுங்க. அதுகளை பற்றி என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆகையால் தயவு செய்து என் அன்பான உறவுகளே, வீடியோ போடுறதுக்கு வச்சுக்கிறாதீங்க. மற்ற மக்கள் மேலே நாங்கள் குத்தம் சொல்ல இல்லை. இப்போ எனக்கு வந்து பிரியாவுக்கும் எனக்கும் எந்த விதமான மனஸ்தாபமும் இல்லை, கோபமும் இல்லை. அந்த பிள்ளை எனக்கு விரோதியும் இல்லை, நான் அந்த பிள்ளைக்கு விரோதியும் இல்லை. ஆனாலும் கூட அந்த புள்ள செய்த அந்த பிரச்சனைகள் வந்து பல விதமாக பெண்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டாச்சு. அதில் ஒரு ஆள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பல பேர் அதில் வந்து சம்மந்தப்பட்டு இருக்கிறாங்க. இல்லை ஒரு ஆளால் அந்த மாதிரியான செய்ய முடியாது, பல பேரும் சம்மந்தப்பட்டு இருக்கலாம். ஸோ இனி வரும் காலங்களில் இந்த மாதிரியான விடயங்களை செய்யாதீங்க. ம் கொடுத்துட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. அது மாதிரிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் சம்பாதிக்கிறதுக்கு நம்மளுடைய பணத்துகளை. ம் அது மாதிரி கவனமாக நீங்கள் செயல்பட்டு செய்யுங்க. நீங்கள் அதாவது இந்த வலைத்தளத்தின் ஊடாக வந்து சிலவங்கள் வந்து பேச்சு நம்ம போடுறேன் நான் போடுறேன் தான் நடிகர் ஆகிட்டாக ஆகிட்டதாக யூடியூப்பில் போட்ட கைக்கு நடிகர் ஆகிட்டாங்கன்ட்டு நடிகர் ஆகிட்டேன் நான் இப்போ. அதே மாதிரிக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டேன் அப்படின்ட்டு அடுத்தவங்களுக்கு நம்ம நெருப்பு கொடுத்தோம்னு சொன்னால் கட்டாயம் அந்த நெருப்பை நம்ம தான் திங்கணும். ஒரு நாளும் நம்ப வேணாம். அடுத்தவங்களுக்கு நம்ம நெருப்பு பற்ற வச்சு போட்டோம்னு சொன்னால் நம்ம தான் அந்த நெருப்பை திங்கணும். உப்பு திங்கிறவன் தான் தண்ணி குடிக்கணும். என்னத்தை தான் கௌரவமாக நம்ம பேசினாலும் கூட நாங்கள் சரியான மாதிரிக்கு செய்யலைன்னு சொன்னால், நேர்மையை நாங்கள் தவறிட்டோம்னு சொல்லி சொன்னால் அது ரொம்ப கஷ்டம். ஆகையால் இந்த வலைத்தளத்தின் ஊடாக யார் ஒருத்தருக்கும் ஏமாந்து போகாமல், இன்பாக்ஸு போயிட்டு நம்பர் போட்டு படம் பிடிக்காம, ஃபோட்டோஸ்கோப் அடிக்காமல், வீடியோ கால் பேசாமல் தயவு செய்து இந்தா இருங்கப்பா. சரியா? ஏன்னு கேட்டால் இந்த பையனும் கூட, இந்த சுரேஷ்குமார் என்ற இந்த பையனும் கூட பல பெண்களை ஏமாற்றிருக்கிறான் இந்த வலைத்தளத்தின் ஊடாக ஃபோட்டோ அடித்து. ஆகையால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. முடியும்னு சொன்னால் இன்பாக்ஸ் எல்லாம் மூடுங்க. இன்பாக்ஸ் உங்களுக்கு தேவையில்லை, சரியா? தேவையில்லை. ஆகையால் எனக்கு நீங்கள் எழுதுறதுன்னு சொன்னால், அந்த இன்றைக்கு ஒரு புள்ள வந்து வந்து லயன் எக்ஸ்பிரஸ் காகோவில் போட்டு அனைத்து சாமான்களும் காணாமாகி இருக்குது. கொஞ்சம் பாருங்கள், நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த புள்ள கார்கோவில் காட்டியிருக்கிறத அதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படின்ட்டு. அப்போ பார்த்துருப்பீங்க, லயன் எக்ஸ்பிரஸ் கார்கோவில் போட்டது. இப்போ நான் அதை சர்ஃபானுக்கு அந்த செய்தியை கொடுக்குறேன். அதே மாதிரிக்கு கமாலுக்கும் கொடுக்கணும் இந்த செய்திகளை. அப்போ நீங்கள் அதிகமாக நீங்கள் தெரிந்து கொள்ளுவீங்க. இதில் வந்து புதிய உடுப்புகள், ரைஸ் குக்கர் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ரைஸ் குக்கரில் கீழே மெஷின் மட்டும் தான் இருக்குது, ரைஸ் குக்கர் இல்லையா. அவ்வளோ தூரத்துக்கு சாமானுங்க, பிள்ளைகளுக்கு போட்ட சாமானுங்க, சாக்லேட் எல்லாம் கூட ஒன்றுமே இல்லை. லயன் எக்ஸ்பிரஸ் கார்கோவில் போட்டது. ஸோ ரொம்ப கவனமாக கார்கோ போடுங்க. ஃபெல்கன், அதே மாதிரி ட்ரைகோ, அந்த மாதிரியெல்லாம் நான் சாதாரணமாக நல்ல கார்கோகள் இருக்குது. இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் நான்லாம் கண்டு இல்லை. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத கார்கோக்களுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏமாறுறது.